வாங்க இன்றைக்கி சுண்டைக்காவை பற்றி தாங்க பார்த்துட போகிறோம். சுண்டைக்காவை வச்சு ஒரு டிஷ்ஷும் பண்ணிடலாம். சுண்டைக்காயில் இத்துணூண்டு சுண்டைக்காயில் எவ்வளோ நன்மைகள் இருக்குது தெரியுங்களாங்க? எண்ணற்ற நன்மைகள் நிறையவே இருக்குது. இந்த சுண்டைக்காவை நிறைய பேர் நம்ம எடுக்கிறதே இல்லை. நிறைய பேருக்கு இது என்னன்னே கூட தெரியறது இல்லைங்க. இது அவ்வளோ நன்மைகள் இருக்குது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வரைக்கும் இதில் எண்ணற்ற பயன்கள் இருக்குது. இதை வச்சு நான் இன்றைக்கி என்னென்னு சொல்லிடுறேன். இதில் ஒரு சில குறிப்புகளும் நான் சொல்லிடுறேன் இன்றைக்கி. இந்த சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஆஸ்மா பிரச்சனை இருக்கிறவங்களும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைனஸ் மற்றும் நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து இந்த சுண்டைக்காய் வந்து தீர்வு தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கண்டிப்பாக இந்த சுண்டைக்காவை இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க எடுங்க. காய்ச்சல் சளி இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சுண்டைக்காய் வந்து சூப் மாதிரி வச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குங்களாம். இது பார்த்தீங்கன்னா வத்த குழம்பா வச்சு சாப்பிட்லாங்க, துவையல் அரைக்கலாம். அப்படி இல்லைன்னா சட்னி மாதிரி கூட செய்யலாங்க. துவையல் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா சாதத்தோட நெய் போட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பட் இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடையல் தாங்க பண்ண போகிறேன். புளிக்குழம்புலாம் இல்லை, பருப்பில் போட்டு கடையலாம் அப்படின்ட்டு. இது என்னோட அம்மா வீட்டில் நிறைய டைம் செஞ்சுருக்காங்க. நான் இதுதான் செகண்ட் டைம் செய்கிறேன். சூப்பராகவே வந்திருந்தது. இது இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சுண்டைக்காவை எடுத்துட்டு நம்ம அந்த காம்பை நீக்கி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த சுண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி தட்டிக்கலாங்க. கல் வச்சு தட்டிக்கிங்க. நான் வந்து இதை வந்து அப்படியே தாங்க யூஸ் பண்ணுறேன். ஒரு சிலர் அலசிடுவாங்க, தட்டிட்ட பிறகு அந்த சீடு வரட்டும்ட்டு நான் அப்படியே தான் யூஸ் பண்ணுறேன். இந்த தட்டின சுண்டைக்காவை ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ நான் பருப்பு எடுத்திருக்கேன். இது கூட வந்து மூணு தக்காளி ஆட் பண்ணி கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றி நான் வந்து மூணு விசில் விட்டு இறக்கிறேன். இப்போ இதை வந்து பருப்பை எடுத்துட்ட பிறகு நம்ம கொஞ்சமாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் என்னென்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் வந்து ஜீரகம் ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க, வரமிளகா ரெண்டு எடுத்துருக்குங்க.
அப்புறம்.
உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் ஒன்று கூட எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு அரை ஸ்பூன் தனியாவையும் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி அதை வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த நசுக்குன சுண்டைக்காய் வந்து இந்த பருப்பில் ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நான் எதுவுமே தாளிக்கோ எதுவுமே பண்ணலை. இதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. தோசையோடெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வந்து சாதத்தோடையும் நீங்கள் வச்சுக்கலாம். காலையிலே செஞ்சிட்டிங்கன்னா கா ரெண்டுத்துக்குமே யூஸ் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு பத்து வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க பொடியாக இந்த மாதிரி. இதனோட ஆல்ரெடி நான் தக்காளி மூணு போட்டிருந்தேன். உங்களுக்கு புளிப்பு புளி போடாததுனால நான் இன்னொரு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் புளி போடுறதுனா லைட்டாக கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை இதுவே போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா விட்டுருங்க. ஸோ இதை ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா தனியா எல்லாமே, அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகாய் எல்லாம் கூடவே மஞ்சத்தூள் உப்பு ஆட் பண்ணிக்க போகிறோம். சுண்டக்காய் புளிக்குழம்பு வச்சிங்கன்னா கூட அருமையாக இருக்குங்க. செமையாக அது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்டேன். அப்புறம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம் தேவைக்கேற்ப. இதெல்லாம் மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி நம்ம விசில் விட்டு இறக்க போகிறோங்க. நான் வந்து ஒரு மூணு விசில் விட்டு இறக்குறேன். இது எதுவுமே நான் வணக்கவோ எதுவுமே இல்லை. பருப்பு வேக வச்சு இது எல்லாமே அப்படியே தான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இதை விசில் விட்டு இறக்குனீங்கன்னா காலையில் இதை வந்து இட்லி தோசைக்கு எதுக்காவது வச்சுட்டிங்கன்னா அப்படியே மதியத்துக்கும் இதையே சாதத்துக்கு கூட வச்சுக்கலாங்க. சூப்பராக இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம விசில் விட்டு இறக்கிடலாம். நான் விசில் விட்டு இறக்கிட்ட பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். சுண்டைக்காய் வந்து துவையல் அரைக்கிறது வந்து சின்ன வெங்காயம் போட்டும் அரைக்கலாம். அப்படி இல்லை தேங்காய், சின்ன வெங்காயம் இது எல்லாமே ஆட் பண்ணி அரைச்சி வணக்குனிங்கன்னா துவையலும் சூப்பராக இருக்கும். சுண்டைக்காய் துவையல் அதையும் வந்து இட்லி, தோசை எல்லாத்தோடையும் சாப்பிட்லாங்க. சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ விசில் விட்டு இறக்கிடுறேன். பாருங்கள், விசில் விட்டு இறக்கிட்டேன். மூணு விசில் விட்டேங்க. நல்லா மெத்துன்னு ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து கடைஞ்சிக்க போகிறோம். நான் மத்து போட்டு சட்டியில் தான் கடையலான்னிட்டு பாருங்கள், இந்த மாதிரி மண் சட்டி இருக்கும் இல்லைங்களா, அதில் கடைஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு சிலர் மிக்சியில் போட்டுப்பாங்க, அந்த மாதிரி இல்லாத இந்த மாதிரி மண் சட்டியில் கடையும் போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக தாளித்து கொட்டும் போது பார்த்திங்கன்னா வரமிளகாய் இன்னொன்று கிள்ளி தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டினீங்கன்னா சூப்பரான சுண்டக்காய் கடையல் தயாராகிடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். சுண்டக்காய் வந்து இந்த மாதிரி புளிக்குழம்பு வைக்கலாங்க. நல்லெண்ணெயில் போட்டு இந்த மாதிரி பூண்டெல்லாம் சின்ன வெங்காயம் போட்டு புளிக்குழம்பு வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து செஞ்சுட்டா ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் கெடவே கெடாது. அப் அடுத்தது பார்த்தீங்கன்னா துவையலாக அரைக்கலாம். துவையல் அரைச்சிட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். நெய் போட்டு கூட சாப்பிட்லாம். வத்த குழம்பு, சுண்டக்காவை வந்து வத்த குழம்பு வச்சிங்கன்னா அந்த ஹோட்டல்லலாம் கூட தருவாங்க, சூப்பராக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் வச்சு சட்னி செய்யுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். சுண்டக்காய் வத்தல் இந்த மாதிரி பொரி காய வச்சுட்டு அதை பொரித்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி காய வச்சதை தான் நம்ம வத்த குழம்புக்கு யூஸ் பண்ணுவோம். இத்தனை வகைகள் நம்ம இதில் செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.